வந்தது எந்த நினைவுகள் அங்கே எங்கே நெஞ்சம்.
கோடை பொழுது நனைய நனைய மழை அடிக்குதடி, ஆசைகள் வழிய வழிய அலையடிக்குதடி, நீல விழிகள் மறைந்து மறைந்து
மாமோய் மாமோய், தெருவில் ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது.
வந்தேன். ஏவா சரி,
அது வெளியில நாய் ஒண்ணு கத்திட்டு கிடக்குமா?
சரி, எதுக்கும் அது கூவுறது என்ன, அது கத்துறது என்னன்னு வெளியே சென்று பார்த்து விட்டு வருகிறேன்.
சரி நாய்
நீ வெளியே வரக்கூடாது.
சரி, சீக்கிரம் பார்த்துட்டு உடனே வா.
அது கறி சாப்பிட்டு எலும்பு கொட்டி கொட்டல இல்ல,
இல்ல
ஆமா,
அந்த எலும்புக்கு சண்டை பிடிக்குது ஒண்ணு நாய்.
அது நாய் நாய் அந்த சத்தம் தான்.
ஐயோ, முட்டாங்கல் எலும்புலாம் போட்டேன்.
பார்த்துட்டு உடனே வா.
முட்டாங்கல் எலும்புலாம் போட்டேன் நான் வெளியே.
ஆகட்டும். அப்படி
ஏன்னு கேட்டா கொஞ்ச நாள் கூட இல்லாம இருக்க மாட்டாரு. கீழே நடந்து போற, கை மேல நடந்து போ.
கிடையாது கிடையாது, அப்படியே பூ மாரி நடக்கணும்.
சரி,
உன் கையை வச்சுக்கிட்டு கை மேல நடந்து போட்டோம்.
பூ மேல சீக்கிரம் பார்த்துட்டு ஜல்தி வா.
நாம் தருகினா
என்னது மாமாவா? நீ யாரம்மா, எந்த ஊரம்மா?
ஏமா ஏமா
யாரம்மா எங்கள் ஊரம்மா,
நீ யாரம்மா, எந்த ஊரம்மா?
யாரம்மா எங்கள் ஊரம்மா.
உங்கள் ஊரும் பேரு எந்த? ஆமா தம்பி, இவரு இந்த அம்மாவை பார்த்தா, ஏ வாடங்க, உங்க கையாளாச்சே.
ஏம்மா ஆமா, நான் தான் எடுக்க பிடிக்க வைக்க தொடங்க.
இந்த அம்மாவை பார்த்தா, அதாவது பகவானுடைய மகாலட்சுமி இருக்கிறதே, அத மாதிரி மகாலட்சுமி லட்சணமா அழகா இருக்காங்க.
இதா
ராமுடைய மனைவி சீதாதேவி போல ரொம்ப அழகா இருக்காங்க.
இந்த மூச்சா?
அப்பேற்பட்ட அம்மா என்னுடைய வாசலை தேடி வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்களே, என்னடா காரணம்? அதான் நீ யாரு, எந்த ஊர், எங்கிருந்து வரீங்க?
48வது ரூம்பு காலியா இருக்குது. 48வது ரூமுக்கு ஆள் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா,
அதுவா வந்து சேர்ந்துக்குது.
ஓ,
கூட்டிட்டு போய் 48வது ரூம்ல விட்டுரு.
இத மறந்துட்டு பாருடா. அதுக்குதான் மந்திரி வேணும்னு சொன்னது.
வருமானம் வந்துகிட்டே உனக்கு கத்திரி தண்ணி வேணைய மூளை.
சரி, ஆமா, உன்னை பார்த்தா மகாலட்சுமி போல தோற்றம் அளிக்கிறது. இருந்தாலும் நாங்க ஏன் இருப்பிடம் வேற. என்னை தேடி நீ அரண்மனை தேடி வந்திருக்கிறியே, நீ யாரு, எந்த பேரு, ஊரு என்ன, அதை விளக்கமாக சொன்னா.
வாயாடிய
ஐயா ஜெயமாபுரி பட்டானோ எங்கள் ஊரு.
போட அரிசி மாவு தொடங்கு. ஐயா ஊரு
ஐயா செல்வி கற்பகவல்லி எந்த பேரு.
நாடு
ஐயா ஜெயமாபுரி பட்டானோ எந்த ஊரு. அங்கு செல்வி கற்பகவல்லி எந்த பேரு.
கொடுமையால
அம்மைய உங்க மாளிகை தேடி வந்தேன்.
என்ன?
என் மக்கள் உயிர் பிழைக்க உங்க மலரடி போற்றிட்டேன்.
என்னம்மா சொல்ற? ஒண்ணும் புரியலையே.
ஜெயமாபுரி பட்டணத்தை நீதரசைக்குரிய ஜெயஜன மகாராஜனுக்கும்
சரி. ஆஹா
அவங்க அம்மா இருக்கின்றார்களே, ஜெயஜன மகாராஜனுக்கும் ஜெயமாலினிக்கு பிறந்த ஒரே ஒரு பிள்ளை சாந்தசீலன்.
ஆ ஜெயமாலினிக்கும். ஆஹா ஆ
சாந்தசீலன் சாந்தசீலன்.
சரி இருக்கட்டும்.
அவர் எங்க வீட்டுக்காரர்.
சரி இருக்கட்டும்.
அவருக்கு எனக்கு திருமணம் செய்து 3 தினங்கள் ஆகுறதம்மா.
ஆஹா, கல்யாணம் ஆயிடுச்சா? 3 நாள் தான் ஆகுதா?
திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்தையே சென்று என் கணவரை கைவிட்டு விட்டேன்.
ஆ எங்க போனீங்க?
அப்படி சாவ துணிந்தவுடனே என் அத்தையும் மாமாவும் அடியாதன் அடித்து உதவுதந்து உதத்தி சித்திரவதை செய்தார்கள் ஐயா.
சரி. ஆ ஓ ஓ ஆ
ஒரு வாரத்துக்குள்ளேயே பையனால வந்தா இடம் உண்டு. அப்படி இல்லையாவது எங்கேயாவது சாவு, நீ பெருத்த பாறாங்களா வீண்டு செத்துடு, இல்ல ஒரு மன கௌரவம் இருந்தா தூக்கு மாட்டி சாவுன்னு சொல்லிட்டாங்க.
சரி, வீட்டுல. ம் ஆ அப்படி என்று உன் மாமியா மாமனார் உன்னை உரைத்திருக்காங்க.
அப்படி சொன்ன உடனே 4 திசையை தேடி ஓடி பார்த்தேன்.
அது சரி. சரி, பார்த்திருக்கலாம்.
அப்படி எங்கேயுமே கிடைக்கவில்லையே.
ஆ சரி.
அத்தை மாமா ஒரு வாரத்துக்குள்ளே பையனோட வந்தா இடம் உண்டு ஜெயமாபுரி பற்றம் சொல்லிவிட்டார்களே, இந்த உயிரை வச்சிருக்கிறதே கூடாது
ஆ ஆ
பார்த்து பார்த்து போயிட்டு
அப்படி சொல்லி நான் சாக துணிந்தேன் அம்மா, சாக துணிந்தேன்.
சரி.
சாக துணிக்கும் பொழுது திருலக சுத்தவுடைய நாரத மகாமுனிவர் மகப்பட்டவர், அம்மானி ஒரு கற்புள்ள பெண்ணாக வாழ்ந்து காட்ட வேண்டும், சாகாதே, ஏன் சாவரம், உனக்கு என்ன காரணம் கேட்டார்.
ஆ சரி. ஆஹா ஆ அப்படின்னு நாரதர் உன்னிடத்திலே உரைத்தார்.
அப்படி தெரிவித்த உடனே நாரதர் தெரிவித்த உடனே ஏமா சாவரம் கேட்டார்.
சரி. ஆ ஆஹா ஆ
என் கணவரை இழந்து விட்டேன் ஐயா, என் அத்தையும் மாமா அடித்து விட்டார்கள், நான் எங்க போய் தேடுவேன் அப்படி.
ஆஹா. கற்புடைய பெண்கள் கணவன் இருந்து விட்டா மனைவி இருக்கக்கூடாது, இறந்து விட வேண்டும் நீங்க முடிவு எடுத்துட்டீங்க.
ஆமா, அவர் என்ன தெரிவித்தார்?
சரி. ஆ
உன் கணவர் உயிரோடு இருக்கிறார்,
ஆ ஆ சரி.
திருமஞ்சன கோபுர தெரு 12 வீதி தாசி மனையிலேயே அடைக்கலமா இருக்கின்றார்.
ஆஹா ஆ என்னது திருமஞ்சன தெரு?
திருமஞ்சன கோபுர தெரு 12 வீதி அதோ தேவாதாசியிடம் அடைக்கலமா இருக்கிறார் உங்க வீட்டுக்கார்.
சரி. ஆ என்னடி சொன்ன? தக்காளத்தி. ஐயோ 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 ஐயோ, பாவி பாவி, ஐயோ ஐயோ,
ஐயோ
காசின்னு காசின்னு
எம்மாடி ராசின்னு சொன்னாலே சாக போற சாக போற
சொன்னாலே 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 சாவு ஆடு மாதிரி முதல்ல சாவு.
என்ன தாசினி சொன்னாலே
ஏடா சத்தம் கேக்குதா?
எங்க
என்ன அங்க சத்தம்?
எங்க
ஏவா என்ன ஆச்சு உனக்கு?
மாமா
ஏன்
யாரி பொண்ணுடா வந்து பல பேர் இப்படி
என்ன ஆச்சு உனக்கு?
என்னை சக்காலத்தி சொன்னாலே
நாம
சொன்னால
இந்த ஜாடு மாறி
என்ன தாசி என்று சொன்னால
அந்த ஜாடு மாறி அந்த பொண்ணு, அந்த ஜாடு மாறி மாமா என்ன தேவாதாசி தாசி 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 என்ன சொல்ற மாமா?
என்ன நடந்தது? யாரு
அவ யாருன்னே தெரியல.
சொன்னது? யாரு
தாசின்னு சொல்றா, வேசின்னு சொல்றா, அவ வீட்டுக்கார நான் தான் அரண்மனைக்குள்ள வச்சிருக்குன்னு சொல்றான் மாமா.
அப்படியா?
ஏய்,
சரி, நீ அரண்மனையில் அமரு, நான் யாரு வந்து பார்த்து விசாரிச்சு விட்டு வருகிறேன்.
அது இருக்கட்டும். நான் மத்தவங்க சொத்துக்கு ஆசை வைக்கிறேனா?
கிடையாது
வேற ஆம்பளைங்களை பார்த்து மடக்கி வீட்டுல இருந்து வச்சிருப்பேனா?
கிடையாது.
உன்னை தவிர சத்தியமா இந்த முருகர் மேல வேற யாரையும் நான் இது பண்ணதில்ல, எனக்கு தெரியும்.
எத்தனை விட்டு தாலி எடுத்துட்டு இல்லைன்னு வா.
சரி தேவா, நீ உடம்பு அழுத்து வேண்டாம், நீ சிமாக்கல் அமரு.
மாட்டுக்காத.
எவ்வாறு எச்சி முய்யுவா?
யாரு வந்து விசாரிச்சுட்டு வேண்டாம் வேண்டாம், நான்
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏய், போறது பெருசு இல்ல.
பார்த்துட்டு வரேன்.
அதான் சரி, இப்ப நீ அவளை போய் பார்க்க போறேன்னு சொல்றீங்க.
அது அப்புறம் அங்க போகும்போது நீ உட்காரு, நான் பார்த்துட்டு வரேன், உட்காரு உட்காரு தேவா, உட்காரு.
சீக்கிரம் வந்துடு, என்னால இருக்க முடியாது. இந்த மாதிரி இந்த எச்சு காலத்துக்குள்ளே வந்துடணும்.
ஆமா, சீக்கிரம் வந்துடு.
மதனே அந்த எச்ச காயத்துக்குள்ளாவே நான்
ஆமா
ஆமா,
வரேன், உட்காரு.
சீக்கிரம்.
சரி ஆகட்டும்.
இது நீ இருந்தா யாருக்குன்னா பிடிக்கும்.
ஏங்க போயிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல பதாரத போறேன்.
யாரு கடை மெகடி பிடிச்சிருக்கிற காலில்
ஐயோ எம்மா நேரம் ஆச்சா போய்.
இல்லையே, எனக்கு என்ன உன்னை விட எனக்கு என்ன வேலை?
அதானே பின்ன ஏழு வடித்துறா தம்பி.
மாமோய்
உட்காரு,
சீக்கிரம் வந்துருங்க.
நான் உடனே ஒரு நிமிஷத்துல வரேன்.
ஏ கம்பெனி வாய மூடுற, வாய பிடிச்சி கீசுங்க. அங்கங்க ஏன் போட்டாட்டீங்க?
யாரா?
இந்த பையா சாப்பாடு இல்லாத கூட இருந்துருவேன். ஆம்பளை எல்லாம் இருக்க மாட்டேன்.
அதான் பார்த்தோன்னே தெரிஞ்சா.
மாமா மாமா
எப்படியா எப்படியா அவன் முன்னாடி எப்படியா?
அந்த தாசி மருந்தாலே மாமா
ஏ மாமா
சொந்த தாய மறந்தீரோ என் கண்ணாலாரே.
மாமா நீங்க
ஒரு வேசி மருந்தாலே என் மன்னாவா நீங்கள் வீட்ட மறந்தீரோ எந்த கண்ணாலாரே.
அந்த வேசிக்கு ஆசைப்பட்டு
நீங்கள் வீட்ட மறந்தீரோ எந்த கண்ணாலாரே. ஒரு மனைவின் கூட பார்க்காமல் நீ ஒரு தாய் தந்தை ஒரு மனைவி மக்கள் பிள்ளையோட கூடி இருந்தா உனக்கு அக்கா தங்கச்சி இருந்து பிறந்திருந்தா இப்படி என்ன தன்னை தனிமையாக விட்டு விட்டு ஒரு தாசி கிட்ட போயிட்டு நீ சிக்கிட்டு இருக்கீங்களே.
எங்க போன ஒரு ஆளே காணோம்.
அறிவு கட்டவல, தாசி கிட்ட போய் நான் சிக்கிட்டனா? அவ தாசியா, இப்ப நீ தாசியா?
எங்க மாமா
எங்க சென்றோம்?
முருகனுடைய ஆலயத்தில், திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்துக்கு.
முருகன் ஆலயத்துக்கு சென்றோம்.
வாஸ்தவம்தான்.
எங்க அப்பா உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
தண்ணி பிரிந்தாலும் தனி பிரியக்கூடாது, என்னை பிரிந்தாலும் என்னை பிரியக்கூடாது.
ஒரே மகன், தவமா தவம் இருந்து பெற்ற மகன், அந்த மகனை கைவிடாது என்று என் கைப்பிடித்து உன் கையில வைத்தார் அல்லவா? நான் அசந்து உறங்கும் போது நீ எங்கடி போன? என்ன பார்க்க சென்றியா இல்ல வேற ஒருவனை பார்க்க சென்றியா? இப்போ நான் எங்க இருக்கேன்?
தாசிமனை.
தாசியா? யாரு தாசி? அது எப்படி சொல்வது தப்பிதம் அல்லவா? அறிவு கட்டவன அவ தாசியா? இப்ப நான் எங்க இருக்கேன்? சரி அப்படியே இருக்கட்டும், தாசி கிட்ட நான் இருக்கேன். நீ எங்க வந்துக்கிறப்பா?
தாசி மனைக்கு வந்திருக்கேன்.
என்ன சாக்கிட்டு இன்னொருத்தங்கிட்ட அதான் ரூம் போடலான்னு வந்துக்கிறியா?
இருக்கு இருக்கு இருக்கும்.
என்ன பார்த்து இன்னொருத்தன் ரூம் போடலான்னு வந்துக்கிறியா?
நீங்கள் அடித்தால் அடி பொறுப்பேன் என் மன்னாவா. மாமா கரங்கள் நோகுவா என் கண்ணாளா. நீங்கள் அடித்தால் அடி பொறுப்பேன் என் மன்னாவா. உண்டாடுத்த கரங்கள் நோகுவா என் கண்ணாளா. நீங்க ஒண்ணு தலை உதைப்படுவேன் என் மன்னாவா. இந்த உரத்தை கால்கள் நோகுமா என் கண்ணாளா. இந்த உரத்தை காரங்கள் நோகுமா என் கண்ணாளா.
சரி, இப்ப எதற்காக வந்த?
போங்க போங்கம்மா, உயிர் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஏய், என்னடாங்க என்னங்க என்ன எங்க வீட்டு இடத்துல வந்து நோட்டை காட்டி காட்டி எனக்கு உங்களுக்கு தான் நோட்டு இருக்கிறியா?
நான் போனேன் இருக்கிறேன். அது போல நல்ல நேரத்துல மகாராஷ்டிரா கிளம்புறதியா கூடலூர் நல்ல நேரத்தில் வரக்கூடிய இன்னும் முன்னாள் தலைவரா இருக்க முடியாத ஐயாவா இருக்க முடியாத ஐயா அண்ணாமலை ஐயாவும் அவர் தம்பியா இருக்க முடியாத இன்னும் இந்த கூடலூர் பஞ்சாயத்து கிளர்க்கா இருக்க முடியாத ஐயா சேகர் ஐயா இருவரும் கூடி என்னை பாராட்டி பாரி வழங்க சொன்னார்.
பொருந்தியா கூடியா ஐயா
101 அவர் குடும்பத்தில் யாரும் ஒரு குறை வராமல் இந்த முருகப் பெருமான் இருந்து காத்து வச்சுக்கணும்.
ஒன்று வராமல்
சுபஜெயம். நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போனது தப்பு.
என்ன என்ன சொல்ற? யா?
ஏன்னு கேட்டா, உன்னை பிடிக்காம தானே விட்டுட்டு போய்க்குது.
டேய், இது எங்க வீட்டு குடும்பம். உன்னை யாரு கூப்பிட்டான்? உன்னை நான் பஞ்சாயத்து கூப்பிட்டனா?
அதான்.
டேய்,
பெரிய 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 குடும்பத்துக்கு சமாசாரம் முறை.
உன்னை நான் பஞ்சாயத்து கூப்பிட்டேன் எங்க வீட்டு குடும்பத்துக்கு? இவ சரியா இருந்தா, இவ சரியா இருந்தா கண்ட நாயெல்லாம் ஒரு சொல் சொல்லுவானா?
பூரா வீட்டு குடும்பத்துக்கு மட்டும் நீ வந்திருக்கடா. உன் வீட்டு குடும்பத்துக்கு யாரையும் கூப்பிடாதீங்க. வீட்டுக்குள்ளே முடிச்சு விடு.
தாண்டி. தாய், நான் இருப்பதோ தாசி அடைகாலத்துல இருக்க. நீ யார்? கணவன் உயிர் காத்த கற்பகொல்லி என்று பேர் உனக்கு.
வாஸ்தவம் தான்.
ஆ? நான் எந்த இடத்துல இருக்கிறேன்?
எங்க மாமா வந்துடுவாராமா?
நீ தாசி மனையில இருக்க.
ஏன் பொட்டக்கா போய்
நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த?
மாமா வந்துருவான் மாமா.
கணவனை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
கணவனை கூட்டு போலான்னு வந்துக்கிறியா, இல்ல கணவனோடு சேர்த்து இன்னொரு ஒண்ணு பார்க்கலான்னு வந்துக்கிறியா?
நான் மண்டை ஒட்டிக்கிறேன்.
பாண்டிய இப்ப டேய் வாடாங்க,
ஓ
எதை போல இடத்துல இருக்கா?
எப்பா முருக பெருமானே, இவன் என்னை எவ்வளவு தூரம் அடிக்கிறானோ அவ்வளவு தூரத்துக்கு பிச்சை எடுத்துட்டு திரியணும்.
யாரு அது? வேற ஒரு ஒண்ணு பாடுறா உன்னை போல அனாதி.
யாரு
டேய், நான் இருப்பது எதை போல இடம்?
நீங்க இருக்கிறது தாசி.
இவ்வளவு தாசின்னு சொல்லுவாங்களா?
ஆமா.
இப்ப இவ்வளவு தாசின்னு சொல்லுவாங்களா? பாக்குறவங்க
ஏங்க நான் என்ன சொல்றேன், தாசி வீட்டுக்கு வந்தா இவங்களையும் தாசி தாங்க சொல்லுவாங்க.
அது சொல்லாங்கன்னா அந்த சொல்லுக்கு இங்க வரலாமா?
ஆமா வரலாமா?
இவன்
நீ உங்க அம்மாளி ஏய் முட்டை எடுத்துருவோம் முட்டை.
வரலாமா? தாண்டி அவன் மூஞ்ச பாத்தியா? இப்ப மூஞ்ச பார்த்தா பேல்ற எழுந்திருப்பாளா பாரு.
மூஞ்சி பார்த்தா பேல்ற எழுந்திருப்பாளா?
எழுந்திருப்பாளா? மூஞ்ச பாரு எப்படி இருக்குது.
சொல்லுவாங்க.
ஆளு அவன் மூஞ்சும் வெள்ளை கோட்டை மாரி. எங்கடி எங்கடி போயிட்டு வந்தா லிப்டிக்கெல்லாம் அழிச்சு போய்க்குது.
ஹாய் பாரு, ஹாய் மரியாதையா ஓடிவிடு, இல்ல உடம்பு தகுந்த அடி வாங்கி விட.
ஐயா
அடிப்பா இதுக்கு ஆகுது, இதுக்கு ஆகுது, அடிச்சு அடிச்சு. ஆமாமா
ஐயா சரி
அண்ணே
அம்மா
தேவா
மாமோய்.
அதே
ஆமா,
என்ன தாலி கட்டி கணவர் இருக்கிறாரு.
யாரு இது? யாரு இந்த பொம்பளை?
அதனால அந்த அப்பா அம்மா உயிர் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கிறது.
யாரு அப்பா அம்மா?
ஏன் அவன் சத்தம் மயிராச்சு போடி.
என்ன தாசின்னு சொல்ற, பேசின்னு சொல்ற, என் மனையை தேடி நீ வந்திருக்கிறவ?
ஆடி தட்டி பணம் பறிக்கும் ஆடி தாசி.
ஐயோ ஐயோ,
அவன்
கண்ணு என் கண்ணு என் கண்ணு.
ஆடி சொல்றாரே.